கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று திருச்சபை பாடகர்கள், இசை வல்லுநர்கள் இவர்களின் பாதுகாவலியாக விளங்குகின்ற புனித செசிலியம்மாளின் விழாவினை கொண்டாடுகின்றது. இந்த நாளிலே பாடகர்கள், இசை வல்லுநர்கள் அனைவருக்கும் நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். புனித பவுலடியார் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே சொல்லுகிறார், உங்கள் உரையாடல்களில் திருப்பாடல்கள், புகழ்பாக்கள், ஆவிக்குரிய பாடல்கள் ஆகியவை இடம்பெறட்டும். உளமாற இசைப்பாடி ஆண்டவரை போற்றுங்கள் என்று சொல்லுகிறார். மேலும் புனித அகஸ்தீனார், ஒரு முறை பாடுவது இருமுறை ஜபிப்பதற்கு சமம் என்று சொல்லுகிறார். ஆகவே என்ன நேர்ந்தாலும், எந்த சூழ்நிலையிலும், எந்த துன்ப துயர நேரங்களிலும், மகிழ்ச்சியான தருணங்களிலும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். நம் வாழ்விலே புதுமைகள் கண்டிப்பாக நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.